யாருடைய பிறந்த நாள் தமிழ் வளர்ச்சித்துறை அகராதி நாளாக கொண்டாடப்படுகிறது? Option A U Ve Swaminatha Iyer, option B Veeramamunivar, option C Vaiyapuri Pillai, option D Singaravelu Mudaliar, option E இவற்றுள் எதுவும் இல்லை. ஸோ இதற்கான சரியான பதில் பார்த்தீங்க அப்படின்னா வீரமா வீரமாமுனிவர். ஸோ இவர் இத்தாலி நாட்டை சேர்ந்தவர். ஸோ பதினெட்டு வயதிலேயே இவர் வந்து கத்தோலிக்க குருவாக பதவியேற்றிருப்பார். கத்தோலிக்க குருவாக பதவியேற்றிருப்பார். இவருடைய இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கான் சன்டைன் கான்ஸ்டன்டைன் பெஸ்கி. ஸோ இவருடைய சிறப்பான அந்த மறை பணிக்காக தான் ஆயிரத்தி எழுநூற்றி பத்தாம் ஆண்டு இந்தியாவுக்கு வந்து அனுப்பி வைக்கப்பட்டார். ஸோ இந்தியாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தூத்துக்குடி, கோவை இந்த இடத்துல வந்து இவர் வந்து தமிழ் வந்து பயின்றிருப்பார். ஸோ இவருடைய தமிழ் ஆசான் பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிர தீபக் கவிராயர். ஸோ இவர் இங்க வந்ததுக்கு அப்புறம் தமிழ் மீது மிகுந்த ஆர்வம் கொண்டு இவருடைய பெயரை வந்து தைரியநாதன் அப்படின்னு மாற்றம் செஞ்சிருப்பார். ஸோ அதன் பின்னாடி மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இவருடைய பெயரை வீரமாமுனிவர் அப்படின்னு மாற்றி இவரை வந்து புகழ்ந்து அழைத்திருப்பார்கள். ஸோ தமிழ்ல பாத்தீங்கன்னா முதன் முதலாக அந்த அகராதி, அதாவது இங்கிலீஷ்ல டிக்ஷனரி இருக்கிறது மாதிரி அந்த அகராதியை வந்து முதன் முதலாக தொகுத்தவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த வீரமாமுனிவர் தான். ஸோ இவருடைய முக்கியமான அந்த காப்பியம் வந்து தேம்பாவணி. ஸோ இந்த நூலினுடைய முக்கிய போதனை பாத்தீங்க அப்படின்னா அன்பு விதைப்போருக்கு அன்பு கிடைக்கும். ஸோ அன்பு விதைப்போருக்கு அன்பு கிடைக்கும். ஸோ இவர் முதன் முதலாக அந்த தமிழ்ல வந்து அகராதியை தொகுத்ததினால்தான் இவருடைய பிறந்த நாளான நவம்பர் எட்டாம் தேதி தமிழ் வளர்ச்சித்துறையானது அகராதி நாளாக மற்றும் அரசு நாளாக வந்து கொண்டாடப்படுகிறது.